வணக்கம். சின்ன சின்ன சமையல் குறிப்புகள். இட்லி பொடி தயாரிக்கும் போது ஒரு ஸ்பூன் மல்லியை வறுத்து பொடி செய்தால் இட்லி பொடி வாசனையாக இருக்கும். அடிப்பிடித்த பாத்திரத்தில் வெங்காயத்தை நறுக்கி போட்டு தண்ணீர் விட்டு சூடாக்கினால் கருப்பு இளகி மேலே வரும். கீரைகளில் மசியல் கூட்டு செய்யும்போது பயத்தம்பருப்பை சேர்த்து செய்தால் சுவையாக இருக்கும். கேரட் அல்வா செய்யும்போது கேரட்டை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு பின்பு குளிர்ந்த நீரில் சிறிது நேரம் வைத்து தோலை சீவினால் சுலபமாக தோலை நீக்கிவிடலாம். காலை உணவிற்கு முன்பு தினமும் ஒரு தக்காளி பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். உணவுக்கு பிறகு தண்ணீரில் சிறிது கருப்பட்டியை கரைத்து குடித்தால் வயிற்றில் அமிலம் சுரப்பது குறையும். பிரியாணி செய்யும்போது உணவு அடிப்பிடித்து விட்டால் அதன் மீது ஒரு பிரெட் துண்டினை வையுங்கள். தீய்ந்த வாசனை வராது. பாகற்காயுடன் உப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், எலுமிச்சம்பழ சாறு ஆகியவை சேர்த்து கலந்து அரை மணி நேரம் வைத்திருந்தால் கசப்பு தன்மை இருக்காது. துளசி இலைகள் போடப்பட்ட நீரை தினமும் குடித்தால் தொண்டை புண் வராது. பாயசத்திற்கு திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழத்தை பொடியாக நறுக்கி நெய்யில் பொரித்து போட்டால் சுவையாக இருக்கும். அரை தேக்கரண்டி கருமிளகுத்தூள், மூன்று தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, ஒரு கப் நீரில் ஒரு தேக்கரண்டி தேன். இந்த கலவையை மூன்று நான்கு மாதங்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டால் உடல் எடை குறையும். தக்காளி குருமா செய்யும்போது சிறிது வெங்காயத்தை பச்சையாக அரைத்து ஊற்றினால் குருமா வாசனையுடன் சுவையாக இருக்கும். கேரட் மற்றும் தக்காளி சாறுடன் கொஞ்சம் தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் உடல் வலிமை பெறும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.